லைக்கா, அதாவது தமிழ் சினிமாவுக்கு ஏஆர் முருகதாஸ் இயக்கத்தில் நம்ம தளபதி விஜயோட கத்தி படத்தின் மூலம் அறிமுகமானாங்க. ஸோ வந்து இறங்கும் போதே பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய காம்பினேஷனில் படத்தை ஆரம்பித்தாங்க. ஸோ இப்போது இதற்கு எதிர்ப்பு வந்தாலும் கூட தொடர்ந்து படங்கள் பண்ண ஆரம்பித்தாங்க. குறிப்பாக நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினி, பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் இவங்க ரெண்டு பேரை வச்சு 2.0 அப்படிங்கிற அந்த படத்தை பிரம்மாண்டமான படத்தை தயாரிக்கும் போது எல்லோருக்கும் அதிர்ச்சி. குறிப்பாக இங்கே இருக்கிற சன் பிக்சர்ஸ் மாதிரியான பெரிய கார்பரேட் நிறுவனத்துக்கெல்லாம் அதிர்ச்சி. தமக்கு போட்டியாக ஒருத்தர் வந்துட்டாங்களா, இல்லை வேற லெவலுக்கு ஒருத்தர் வந்துட்டாங்களா அப்படின்னு. ஸோ இதனால தான் பார்த்தீங்கன்னா அந்த எந்திரன் அப்படின்னு டைட்டில் கூட சன் பிக்சர்ஸ் கொடுக்கல அப்படின்னு டாக் இருந்துச்சு. அதனால தான் 2.0 மாற்றினாங்க. ஸோ அதுக்கப்புறம் நம்ம லைக்கா எடுத்த விஸ்வரூப பற்றி நான் சொல்லவே தேவையில்லை. ஸோ அடுத்ததாக ரஜினியை வச்சு சில படங்கள், கமலை வச்சு சில படங்கள், vijay கூட அஜித் கூடன்ட்டு அஜித் கூட விடாமுயற்சி பண்ணுறாங்க. பட் பல பிரம்மாண்டமான படங்களை தயாரிக்க ஆரம்பித்தாங்க. ஸோ அப்படிப்பட்ட லைக்காவுக்கு இப்போது சில வருடங்களாக சறுக்கல். இந்தியன் டூவில் ஆரம்பித்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய தடங்கள். ரஜினி வச்சு அவங்க எடுத்த தர்பார் வந்து அட்டர் ஃப்ளாப் ஆச்சு. ஸோ இப்படி தொடர்ந்து போயிட்டு இருக்கும்போது இப்போ கூட ஒரு பெரிய சொதப்பலை தீபாவளி அப்போ பண்ணியிருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு 2-3 படங்கள் ரிலீஸ் ஆனாலும் கேப்டன் மில்லரும் மிஷனும் லைக்காவுக்கு நெருங்கிய தொடர்புடைய படங்கள். ஏன் அப்படின்னா இப்போ வந்து captain miller படத்தோட ஓவர்சீஸ் ரைட்ஸை வந்து லைக்கா தான் வாங்கியிருக்காங்க. சும்மா பிரம்மாண்டமாக பிச்சு உதறிட்டாங்க அந்த ப்ரொமோஷனில். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா போன வருட பொங்கலுக்கு எப்படி அஜித்தோட துணியை வாங்கி ஃபாரினில் தெறிக்க விட்டாங்களோ அதே மாதிரி சம்பவத்தை இந்த கேப்டன் மில்லருக்கு பண்ணிக்காங்க. ஸோ captain miller படம் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் தெறிக்க விட்டுருக்கு. அதே மாதிரி கேரளாலையும் பார்த்தீங்கன்னா 3 கோடிக்கு வாங்கி கிட்டத்தட்ட 4.5 கோடிக்கு மேலே வசூலாகி மிகப்பெரிய லாபத்தை கொடுத்துருக்கு. ஸோ இதுக்கெல்லாம் மிக முக்கிய காரணமாக சொல்லப்படுறது லைக்காவோட அந்த கெத்தான பிரம்மாண்டமான ப்ரொமோஷன் அப்படின்னு எல்லாருமே பாராட்டுறாங்க. ஆனால் அது அப்படியே உல்டாவா லைக்காவுக்கு மேலே ஒரு கொட்டுக்கா வைக்கிற மாதிரியான ஒரு சம்பவம் நடந்திருக்கு. என்ன அப்படின்னா captain miller சொந்த தயாரிப்பு கிடையாது லைக்கா, அது வாங்கி ரிலீஸ் பண்ணுறாங்க எஃப்எம்எஸ். ஆனால் சொந்தமாக தயாரித்த படம் இப்போ arun vijay யோட மிஷின் படம், அந்த படத்துக்கு பெருசாக ப்ரொமோஷனும் இல்லை, தியேட்டர் 100 தியேட்டர் கூட கொடுக்கல, 80 தியேட்டர் தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படி தான் தயாரித்த சொந்த படத்துக்கு இவ்வளவு மெத்தனமாக நடந்துக்கிட்டவங்க கேப்டன் மில்லருக்கு எப்படிப்பா அப்படி நடந்துக்கிட்டாங்க அப்படின்னு ஒரு பக்கம் ஷொட்டும் இன்னொரு பக்கம் கொட்டும் லைக்காவுக்கு வந்து கொடுத்துட்ருக்காங்க ரசிகர்கள்.